ஆனால் இங்கே ஒரு ஒரு துக்ககரமான நிகழ்வு என்னவென்றால், இந்த நிகழ்வை விளம்பரப்படுத்துவதற்காக நாங்கள் மேற்கொண்ட பிரசுர விநியோகங்கள், விளம்பரங்கள் போன்றவற்றை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு சகோதரர்கள் பல முயற்சிகளை செய்தார்கள். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற போது கூட தொலைபேசியை எடுத்து கேலி பண்ணுவதாக, நக்கல் பண்ணுவதாக அவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருந்ததை கூட நாங்கள் பார்க்க முடிந்தது. அதிலும் குறிப்பாக நேற்று மாலை எங்களுடைய சகோதரர்கள் Ottamaavadi யில் அமைந்திருக்கின்ற மர்க்கஸ் பள்ளிவாசலில் இந்த பிரசுரத்தை விநியோகம் செய்து கொண்டிருக்கின்ற போது அவருடைய நோட்டீசுகள் எல்லாம் பறித்து கொடுத்த சகோதரர்களை அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையான சம்பவத்தையும் இந்த இடத்திலே நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த நோட்டீஸை படித்த சகோதரர்கள் இதையெல்லாம் இங்கே செய்ய வேண்டுமா, அது சீதனம் எடுக்கிறவங்க எல்லாரும் கொடுப்பான் தான், நோட்டீஸ் எல்லாம் இங்கே யாரும் கொடுக்க வரப்படாது என்று அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். அடித்து துன்புறுத்தி அந்த நிகழ்வை காலையிலே ஒரு அமித்ஷா தரத்திலே இருக்கின்ற ஒரு சகோதரர், உங்களோட ஆட்கள் நோட்ஸ் கொடுக்க வந்தாங்க, அடித்து துன்புறுத்தி இருக்கிறோம், அடிச்சிருக்கிறோம், இனிமேல் உங்களுக்கு அழிவுதான், உங்களுக்கு நாசம் தான் தொடரப் போகிறது என்று வீராப்பு பேசியிருக்கின்றார். உண்மையிலே இது எல்லாம் ஒரு கேலி கூத்தான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள், எதை புரிந்து கொண்டு செயல்படுகிறார்கள் என்று என்றால் எனக்கென்றால் புரியவில்லை. மாற்று சமூகத்தவர்கள், இந்து மதத்தை சார்ந்தவர்கள் கூட ஆதரித்து இப்படியான நிகழ்வு எங்கே நடக்கிறது, நாங்கள் கலந்து கொள்ளலாமா என்று ஆதங்கப்படுகின்ற போது இதை விளம்பரப்படுத்துவதை தடுக்கின்ற நிலையை நாங்கள் எவ்வாறு அங்கீகரிப்பது, எவ்வாறு இவர்களை நாங்கள் மனங்கொள்வது என்ற ஒரு சிக்கலான நிலை இருக்கிறது. உண்மையிலே இப்படியான சகோதரர்கள் தாங்கள் செய்யாவிட்டாலும் மற்றவர்கள் செய்கிறார்கள், இதற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்காவிட்டாலும் உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரமாவது செய்யாமல் இருப்போம் என்று அவர்கள் நினைக்க வேண்டும். எதிர்வருகின்ற காலங்களில் இப்படியான நடவடிக்கைகளை அவர்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இப்படியான சந்தர்ப்பங்களில் அடிக்கிறீர்கள் என்பதற்காக நாங்களும் அடிக்க வந்து கைகலப்பில் ஈடுபடுவோம் என்று நீங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்க கூடாது. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். இஸ்லாம் இஸ்லாமிய தாவா பணி, இந்த சத்திய பணி எல்லோருக்கும் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அதை அடித்துச் செல்கின்ற பணி அல்ல, யாருக்கும் ஏசிச் சொல்கின்ற பணி அல்ல, அநியாயம் செய்து பணி செய்கின்ற பணி அல்ல, ஆத்திரப்பட்டு செய்கின்ற பணி அல்ல என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். எனவே நீங்கள் என்னதான் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு எங்களை நீங்கள் வம்புக்கு இழுத்தாலும் நிச்சயமாக அந்த வலையில் நாங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டோம். முடியுமான அளவு பொறுமையை கையாண்டு எங்களால் முடியுமான பங்களிப்பை இந்த பணிகளுக்கு செய்வோம் என்று அந்த சகோதரர்களுக்கு சொல்லிக்கொண்டு, அந்த சகோதரர்கள் இனி வருகின்ற காலங்களில் திருந்தி சீர்திருந்தி தங்களுடைய நடத்தைகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தை நான் நீடித்துக் கொள்ளாமல் பின்னால் உரை நிகழ்த்த இருக்கின்ற சகோதரருக்கு வாய்ப்பு அளித்து முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.